AIADMK தொண்டர்கள் ரொம்ப சோர்ந்து போயிருக்காங்க. ரொம்ப இன்ஃபேக்ட் விரக்தியில இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கட்சியும் பலம் இல்லாமல் இருக்கு, பாஜகவுக்கு எதிர்மறையான ஓட்டுகள் தமிழ்நாட்டில் இருக்கு. அப்ப எப்படி வின் பண்ண போறோம்? கூட்டணி கட்சிகள் யாரும் வரல. அதனாலேயே இன்னைக்கே கூட பொதுக்குழுல நம்ம நிருபர்கள் பல அதிமுக காரர்கள்ட்ட பேசும்போது அவங்க வருத்தம் நிறைய பேர் இருக்கு சொன்னாங்க. வெளிப்படையா இருக்கு சார், இது மாதிரி இந்த நாங்க எங்களுக்கு வேற வழி இல்லை. எடப்பாடி வந்து அந்த தொண்டரோட உணர்வை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. அவருக்கு என்ன நினைக்கிறார், கட்சியை வந்து ஒன்றுபடுத்தணும், பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கணும்னு சொன்னாலே அது எடப்பாடிக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கு. அதனால தொண்டர்களோ அந்த நிர்வாகிகளோ அதை பத்தி பேசுறதே விட்டுட்டாங்க. எக்கேடு கெட்டாலும் போனாலும் பரவாயில்லன்ற அளவுக்கு தான் இப்போ போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா ஒரு விஷயத்தை தெளிவா வந்து எடப்பாடி பேசும்போது சொல்றாரு, நாங்க வந்து பாஜகவுக்கு அடிமைன்னு சொல்றாங்க திமுக, நாங்கெல்லாம் அடிமை கிடையாது, நீங்க தான் பாஜகவோட இருக்கும்போது அடிமையா இருந்தீங்கன்னு சொல்றாரு. அப்போ இந்த வார்த்தையை அவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னா, பாஜக இனிமே என்ன சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம், ஓபிஎஸ் விஷயத்திலேயோ தினகரன் விஷயத்திலேயோ நாங்க சேர்க்க மாட்டோம். தீர்மானங்கள்ல பாத்தீங்கன்னா AIADMK தலைமையில தான் கூட்டணி, அப்புறம் பாத்தீங்கன்னா AIADMK தான் கூட்டணி கட்சிகளை முடிவு பண்ணும். அதே மாதிரி கடைசியில முடிக்கும் போது 16வது தீர்மானத்துல மீண்டும் முதலமைச்சர் எடப்பாடி என்று அந்த சூளுரைப்போம் என்று முடிச்சிருக்காங்க.
2026ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக தலைமை தான் நம்முடைய கூட்டணிக்கு தலைமை தாங்கும். அதிமுக தான் ஆட்சி அமைக்கும். அதிமுக தான் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும்.
ஓபிஎஸ்க்கு இனிமே வாய்ப்பே கிடையாது. ஓபிஎஸ் எல்லாம் வந்து பாஜகவோட ரெக்கமெண்டேஷன் எடுத்துட்டு வந்தா கூட இனிமே உள்ள சேர்க்கிற மாதிரி ஐடியால வந்து நிச்சயமா இல்லை. துரோகிகளை தான் வீழ்த்துவோம்னு சொல்றாரு. துரோகிகள் யாருன்னா செங்கோட்டையன் துரோகி தான், அவர் வேற கட்சியில போய் சேர்ந்துட்டாரு. இன்னும் அவர் கட்சியில எத்தனை துரோகிகள் இருக்காங்க?
ஓபிஎஸ்.
இன்னும் ஓபிஎஸ் துரோகி, தினகரன் துரோகி, இன்னும் அவர் கட்சிக்குள்ளே எத்தனை துரோகிகள் இருக்காங்க?
சசிகலா.
சசிகலா கட்சிக்குள்ளே இன்னும் துரோகிகள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு தெரியல. யாராவது ஒற்றுமையை பத்தி பேசினா அவங்க துரோகிகளா மாறிடுறாங்க.
ம்.
விஜய்னு ஒருத்தர் இருக்காரு, ஒரு பிரபல நடிகர் அவரு, அவருக்கு என்ன ஓட்டு இருக்குன்னு தெரியாது. ஆனால் அவர் என்ன சொல்றார், எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்றார். உங்களுக்கும் திமுகவுக்கும் போட்டின்னா அப்ப அதிமுகவோட ரோல் என்ன? அதிமுக அவர் எப்படி பாக்குறாரு விஜய்? அதிமுக மூணாவது சக்தியா தான் பாக்குறாரு. அதிமுக ஓட்டு அவர் எடுப்பார். அதிமுக இடத்துல அவரை பொருத்தி பாக்குறாரு. அப்ப அவரை பொருத்தி பாக்குறாருன்னா அதிமுகவோட ரோல் என்ன? அப்ப திமுகவை பிடிக்காதவங்க இதுவரையும் அதிமுக ஓட்டு போட்டிருந்தாங்க. அவங்க பெரும்பாலும் அங்க விஜய்க்கு போட மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்? அப்ப அந்த அந்த நிலைமையை எப்படி வந்து தடுக்க போறாரு எடப்பாடி?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய பிரியன் சார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், AIADMKவினுடைய பொதுக்குழு கூட்டம் இன்றைய தினம் நடந்து முடிந்திருக்கிறது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரிந்தவர்களை ஒன்று சேர்ப்பதற்கு ஏதேனும் வந்து ஒரு சான்சஸ் கொடுப்பாரு, ஏதாவது மன்னிப்பின் அடிப்படையில நீங்க வந்து மன்னிப்பு கடிதம் கொடுத்து நீங்க வரலாம் அப்படின்ற மாதிரிலாம் பலராலும் எதிர்பார்க்கப்பட்டது. பட் ஆனா அது மிகவும் ஏமாற்றமாக தான் முடிந்திருக்கிறது. ஆளும் அரசின் மீது கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கின்றன, துரோகிகளை வீழ்த்த வேண்டும் இந்த தேர்தலில் என்றெல்லாம் வந்து CV Shanmugam, KP Munusamy போன்றவர்கள் எல்லாம் பேசியிருக்கிறார்கள். இந்த பொதுக்குழு எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, பொதுக்குழுல நீங்க சொல்ற மாதிரியான விஷயங்கள் எதிர்பார்க்கப்பட்டன. AIADMK தொண்டர்கள் ரொம்ப சோர்ந்து போயிருக்காங்க. ரொம்ப இன்ஃபேக்ட் விரக்தியில இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கட்சியும் பலம் இல்லாம இருக்கு, பாஜகவுக்கு எதிர்மறையான ஓட்டுகள் தமிழ்நாட்டில் இருக்கு. அப்ப எப்படி வின் பண்ண போறோம்? கூட்டணி கட்சிகள் யாரும் வரல. அதனாலேயே இன்னைக்கே கூட பொதுக்குழுல நம்ம நிருபர்கள் பல அதிமுக காரர்கள்ட்ட பேசும்போது அவங்க வருத்தம் நிறைய பேர் இருக்கு சொன்னாங்க. வெளிப்படையா இருக்கு சார், இது மாதிரி இந்த நாங்க எங்களுக்கு வேற வழி இல்லை, இந்த தேர்தலையும் பார்த்துட்டு போயிடலாம் சார், இவருடைய இபிஎஸோட இருந்து இந்த தேர்தலையும் பார்த்துடலாம், இது என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம், எங்களுக்கு வேற வழி கிடையாது, சின்ன அவர்கிட்ட இருக்கு, அதனால நாங்கள் அவர் கூடயே இருக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் ஒரு விரக்தியா தான் பேசுறாங்க ஆக்சுவலா. ஆனா யாருமே வெளிப்படையா அதை வந்து சொல்ல மாட்டேன்றாங்க. தலைவர்களை முதற்கொண்டு யாருமே வெளிப்படையா சொல்ல மாட்டேன்றாங்க. கட்சி பலவீனமா இருக்கு, கட்சியை பலப்படுத்தணுன்ற எண்ணம் எல்லாத்தையுமே இருக்கு. குறிப்பா சவுத்துலயும் டெல்டாலையும் கட்சி ரொம்ப வீக்கா இருக்குன்றதை உணர்றாங்க. அதுவும் வந்து ஓபிஎஸ் உள்ள கொண்டாடல, தினகரன் இன்டர்வியூ கூட்டணிக்குள்ள கொண்டாடலைன்னா நிச்சயமா வந்து அது கட்சிக்கு வந்து ஒரு பெருத்த சோதனையா முடியுன்றதை எல்லாருமே உணர்றாங்க ஆக்சுவலா. ஆனா இந்த மாதிரியான ஒரு உணர்வுகள் வந்து தொண்டர்கள் மத்தியில இருக்கிறத எடப்பாடி எப்படி உணராத இருக்காருன்றதான் வேடிக்கையா இருக்கு. எடப்பாடி வந்து தொண்டர்களோட கனெக்ட் ஆகாதே இருக்காரோன்னு தெரியல ஆக்சுவலா. ஏன்னா அவங்க பேசும்போது தொண்டர்கள்லாம் தனிப்பட்ட முறையில பேசும்போது கட்சி பலவீனமா இருக்கு, வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் குறைவு, எஸ்ஐஆர்ல நாங்க வேலையே செய்யல அப்படின்லாம் சொல்றாங்க. எப்படி சார், எந்த நம்பிக்கையில வேலை செய்யறதுலாம் கேட்கறாங்க. அப்படிலாம் இருக்கும்போது எடப்பாடி வந்து அந்த தொண்டரோட உணர்வை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. அவருக்கு என்ன நினைக்கிறார், கட்சியை வந்து ஒன்றுபடுத்தணும், பிரிஞ்சவர்களை ஒன்று சேர்க்கணும்னு சொன்னாலே அது எடப்பாடிக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கு. அதனால தொண்டர்களோ அந்த நிர்வாகிகளோ அதை பத்தி பேசுறதையே விட்டுட்டாங்க. எக்கேடு கெட்டாலும் போனாலும் பரவாயில்லன்ற அளவுக்கு தான் இப்போ போயிட்டு இருக்காங்க ஆக்சுவலா. அதனால பாயிண்ட் என்னன்னா வந்து இன்னைக்கு அந்த தீர்மானம் வருமா, எல்லோரையும் அரவணைத்து மீண்டும் வரணும், எல்லாரும் கழகத்துக்கு வரணும், பிரிந்தவர்கள்லாம் வரணும், வந்து கட்சியை பலப்படுத்தணும், நம்ம வந்து திமுகவை தோற்கடி, தீய சக்தி திமுகவை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னா ஒரு தீர்மானத்தை போடுவாங்கன்னு தான் பல முன்னாள் மந்திரிகள்லாம் எதிர்பார்த்தாங்க. பல பேர் வந்து எடப்பாடிட்டையும் சொல்லியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆனா அந்த மாதிரியான தீர்மானம் ஒண்ணுமே இல்லைன்றது மட்டும் இல்லாம அந்த மாதிரி பேச்சுக்களும் எதுவுமே இல்லை. அந்த மாதிரி பேச்சுக்கள் எதுவுமே இல்லைன்றது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்தை தெளிவா வந்து எடப்பாடி பேசும்போது சொல்றாரு, நாங்க வந்து பாஜகவுக்கு அடிமைன்னு சொல்றாங்க திமுக, நாங்கெல்லாம் அடிமை கிடையாது, நீங்க தான் பாஜகவோட இருக்கும்போது அடிமையா இருந்தீங்கன்னு சொல்றாரு. அப்போ இந்த வார்த்தையை அவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னா, பாஜக இனிமே என்ன சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம், ஓபிஎஸ் விஷயத்திலேயோ தினகரன் விஷயத்திலேயோ நாங்க சேர்க்க மாட்டோம். தீர்மானங்கள்ல பாத்தீங்கன்னா AIADMK தலைமையில தான் கூட்டணி, அப்புறம் பாத்தீங்கன்னா AIADMK தான் கூட்டணி கட்சிகளை முடிவு பண்ணும். அதே மாதிரி கடைசியில முடிக்கும் போது 16வது தீர்மானத்துல மீண்டும் முதலமைச்சர் எடப்பாடி என்று அந்த சூளுரைப்போம் என்று முடிச்சிருக்காங்க. இப்ப இதுலேயும் தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, கூட்டணியை பத்தி முடிவு பண்றது நாங்க தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ தினகரன் வந்து இவர் முதல்வராக இருக்கிறதுக்கு, முதல்வராக இருந்தா நான் சைடே வரமாட்டேன்னு சொல்றாரு. அப்ப இவர் முதல்வராக ஏத்துக்காத தினகரனை எப்படி இபிஎஸ் ஏத்துப்பார்? அந்த கூட்டணியில இபிஎஸ் வரதுக்கான வாய்ப்பே கிடையாது. ரெண்டாவது வந்து அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, முதலமைச்சர் இவர் எடப்பாடின்னு சொல்றது மூலமா என்டிஏ கூட்டணி என்டிஏ கூட்டணி என்று சொல்லி கொண்டிருக்கிற பாஜகவுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா என்டிஏ கூட்டணின்னு தான் அவங்க பாஜக சொல்றாங்க. முந்தானத்து கூட பேசும்போது அமித்ஷா என்ன சொல்றாரு, என்டிஏ தலைமையில் உள்ள கூட்டணி வந்து ஆட்சியை பிடிக்கும் சொல்றார். என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் வரும்னு சொல்றார். ஸோ இந்த மாதிரி சொல்லும் பொழுது அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, அதே மாதிரி அதிமுக தான் கூட்டணி கட்சிகளை முடிவு செய்யும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து முதலமைச்சர் இபிஎஸ் அப்படின்ற விஷயம், பாஜகவுக்கு நான் அடிமை, அங்கள் அடிமை இல்லை போன்ற விஷயங்கள். மற்றபடி திமுகவை தாக்கி போடுற தீர்மானங்கள்லாம் ஒரு விடுங்க, பேச்சுக்கள்லாம் விடுங்க. அதை பத்தி நிறைய அவங்க பல தடவை பேசியிருக்காங்க, தொடர்ந்து அதே தான் பேசுறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீட்டு நிறைவேறாத வாக்குறுதிகள், இந்த மாதிரி பல விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம். மெட்ரோவெல்லாம் வந்து அதுக்கு வலியுறுத்தி தீர்மானமே கிடையாது மெட்ரோக்கெல்லாம். அது மெட்ரோக்கு பதிலாக பஸ் டிரான்ஸ்போர்ட் கொண்டு வந்தான்ற கேள்விக்கு அவங்க அப்படி போயிட்டாங்க ஆக்சுவலா. அதே மாதிரி திருப்பரங்குன்றத்தை பத்தி ஒரு விஷயமும் கிடையாது. என்ன ரோல், உங்க ரோல் என்ன திருப்பரங்குன்றத்துல? இந்த இந்து இயக்கங்கள் நடத்துறது சரியா தப்பா, இந்த தீர்ப்பை பத்தி என்ன கருதுது, தமிழ்நாட்டுல மத நல்லிணக்கம் வேணுமா வேண்டாமா, ஒண்ணுமே அதை பத்தி கிடையாது.
ம்.
நீதியை வந்து மிரட்டுற மாதிரியான ஒரு போக்கு அப்படின்னு அந்த மாதிரி வேற மாதிரி போறாங்க.
ஆ.
நீதியை மிரட்டுற மாதிரி போக்குன்னா மறைமுகமா வந்து சுவாமிநாதன் மேல வந்து இம்பீச்மெண்ட் மோஷன் திமுக கொண்டு வந்திருக்காங்கல்ல, அதை பத்தி சொல்றாங்க ஆக்சுவலா.
மறைமுகமான விமர்சனம்.
அதை பத்தி சொல்றாங்க.
ம்.
அது வந்து ஆனா உங்களுடைய கருத்து என்ன? அந்த மலையில ஒரு அந்த அந்த பகுதியில இருக்கிற நல்லிணக்கம் கெடுற மாதிரியான ஒரு சூழல்ல அதிமுக என்ன கருதுது அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அப்போ பொதுக்குழுல வந்து நீங்க மத நீங்க ஆதரித்தாலும் நீங்க கவலை இல்லை, எதிர்த்தாலும் கவலை இல்லை. பட் உங்களுடைய டெஃபினட்டான ஒப்பீனியன் என்ன? வழவழா குழவழான்னு நீங்க நீதியை மிரட்டுறாங்கன்னு ஒரு தீர்மானத்தை போட்டு போறீங்கன்னா அந்த திருப்பரங்குன்றம் விஷயத்துல உங்களுடைய கருத்து என்ன ஆக்சுவலா? நீங்க உங்க ஆட்சியின் போது என்ன பண்ணீங்க? அந்த பிள்ளையார் கோயில்ல வந்து தீபம் ஏத்தினது கரெக்ட் தானே கோர்ட்ல ஆர்கியூ பண்ணீங்க, அப்படித்தானே கோர்ட்ல தீர்ப்பு வந்தது. இப்ப அதிமுக ஜெயலலிதா போது இருந்த போது இருந்த எடுத்த ஸ்டாண்ட்ல இருந்து மாறி இருக்கா? அதையாவது சொல்லுங்க. அதெல்லாம் சொல்லாம அதை பத்தின ஒரு விஷயமே இல்லாத நீங்க கடந்து போனீங்கன்னா என்ன அர்த்தம்? ஸோ அந்த மாதிரி பாயிண்ட் இருக்கும்போது அதெல்லாம் வந்து குறிப்பா பேசப்பட வேண்டிய விஷயங்களை நான் பாக்குறேன். இந்த மாதிரி முக்கியமான விஷயத்துல எந்த விதமான தீர்மானமும் இல்லாமல் கடந்து போற ஒரு முக்கியமான விஷயம் இது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ஓபிஎஸ் வந்து திருப்பி மீண்டும் அண்ணாமலை வந்து தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் வந்து மீண்டும் இந்த கூட்டணி கொன்ற வேலையை வந்து அண்ணாமலைக்கு கொடுத்துருக்காங்க பாஜக ஹைகமாண்ட்ன்றது அதுவே எனக்கு நம்பக்கூடிய ஒரு விஷயமா இல்லை. அண்ணாமலை மேல பாஜக ஹைகமாண்ட் கோவமா இருக்காங்க. இவர் எதுக்கு அங்க கூப்பிடுறாங்க, என்ன பேசுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா பலவிதமான வதந்திகள் இருக்கு. அவரை பத்தியே, அண்ணாமலை பத்தியே நிறைய வதந்திகள் இருக்கு. அவரை வந்து இந்த கூட்டணி கட்டமைக்கு கூப்பிடுவாங்களா?
<laughs>
இவங்க அண்ணாமலை, தினகரன், ஓபிஎஸ் மூணு பேருமே எடப்பாடிக்கு எதிரானவங்க. அவங்களை எப்படி, அவர் எப்படி இந்த வேலையெல்லாம் செய்வார்? அவர் ஆக்சுவலா அது சம்பந்தமே இல்லாத இருக்கு.
<laughs>
இந்த கூட்டணியை பலப்படுத்துறதுக்கு எடப்பாடிக்கு எதிராக இருக்கிற அண்ணாமலையும், எடப்பாடிக்கு எதிராக இருக்கிற தினகரனும், எடப்பாடிக்கு எதிராக இருக்கிற ஓபிஎஸ்ஸையும் உள்ள கொண்டுறதுக்கு அண்ணாமலைக்கு ஒரு ஒரு அசைன்மெண்ட் கொடுப்பாங்களா பாஜக ஹைகமாண்ட்?
ம்.
அதுவே சந்தேகமா இருக்கு. அதெல்லாம் அந்த மாதிரி பேச்சுக்கள் இருக்கிறதுனாலதான் அந்த இன்னைக்கு தீர்மானம் வந்து தெளிவா போட்டாங்க. கூட்டணியை வந்து டிசைட் பண்றது அதிமுக தான் டிசைட் பண்ணணும்னு தெளிவா போட்டாங்க. அப்போ தினகரனுக்கு வந்து ஃபுல் ஸ்டாப், இவங்களும் தினகரனுக்கு வந்து கதவு மூட்டாங்க. யாரு? அதிமுகவும் கதவு மூட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரிந்து போனவர்களை சேர்க்கறது, விலகினவர்களை சேர்க்கறதுக்கெல்லாம் எந்த விதமான அழைப்போ எதுவுமே கிடையாது. அதனால ஓபிஎஸ்க்கு இனிமே வாய்ப்பே கிடையாது. ஓபிஎஸ் எல்லாம் வந்து பாஜகவோட ரெக்கமெண்டேஷன் எடுத்துட்டு வந்தா கூட இனிமே உள்ள சேர்க்கிற மாதிரி ஐடியால வந்து நிச்சயமா இல்லை. துரோகிகள் எல்லாம் வீழ்த்துவோன்னு சொல்றாரு. துரோகிகள் யாருன்னா செங்கோட்டையன் துரோகி தான், அவர் வேற கட்சியில போய் சேர்ந்துட்டாரு. இன்னும் அவர் கட்சியில எத்தனை துரோகிகள் இருக்காங்க?
ஓபிஎஸ்.
இன்னும் ஓபிஎஸ் துரோகி, தினகரன் துரோகி, இன்னும் அவர் கட்சிக்குள்ளே எத்தனை துரோகிகள் இருக்காங்க?
சசிகலா.
சசிகலா கட்சிக்குள்ளே இன்னும் துரோகிகள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு தெரியல. யாராவது ஒற்றுமையை பத்தி பேசினா அவங்க துரோகிகளா மாறிடுறாங்க.
ம்.
இப்போ அடுத்த வாரம் தவெக வந்து ஈரோடுல கூட்டம் போட போறாங்க.
ம்.
அப்போ அதுல ஏதாவது முன்னாள் அதிமுக மந்திரிகள் சேர்ற மாதிரி ஐடியா இருக்கா இல்லையான்னு தெரியல. யாராவது சேர்ந்தாங்கன்னா அவங்களும் துரோகிகளா மாறிடுவாங்க. ஒருவேளை சிபி சண்முகம் வந்து துரோகிகள் சொன்னது அவங்களதான் சொன்னாங்களோ என்னவோ தெரியல. ஒருவேளை யாராவது பழைய மந்திரிகள் யாராவது போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கோ என்னவோ தெரியாது. ஸோ அதனால டெஃபினட்டா வந்து சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, தன்னுடைய கூட்டணி எப்படி பலப்படுத்துற விஷயத்தை வந்து அதற்கான வாய்ப்புகள் என்னன்றதை வந்து தெரியும். 10 இடங்களை எப்படி வின் பண்ணுவாரு? எந்த அடிப்படையில் வின் பண்ணுவாரு? பலமான கூட்டணி எங்க இருக்கு உங்ககிட்ட? பலமான கூட்டணி கிடையாது. அப்ப எந்த அடிப்படையில் வின் பண்ணணும்னு சொல்றீங்க? உங்க கூட யார் சேர்ந்திருக்கா?
இல்ல அதான் சார்.
தேமுதிக போல
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? தொண்டர்கள் கோபமாக இருக்கிறார்கள். அவர்களுடைய மனோநிலை என்பது ஒன்றிணையணும். நம்ம எல்லாரும் ஒரு சேர்ந்து ஆன்டி பிஜேபிங்கிற ஒரு ஃபார்முலாவ எடுத்தா தான் நம்ம ஜெயிக்க முடியும்ன்ற ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்துல தெளிவுபடுத்துறாரு. 210 சீட்ல நம்ம ஜெயிப்போம். நம்ம வந்து கால்குலேஷன்லாம் சொன்னாரு. நீங்க அதையும் பார்த்திருப்பீங்க. நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வெவ்வேறு மாதிரியான வாக்குகள் விழும். இப்ப முன்னாடி நமக்கு நாடாளுமன்ற தேர்தல்ல பிஜேபி கிடையாது. இப்ப அவங்க வந்துட்டாங்க. அவங்க வந்தாங்கன்னா இப்ப எந்த அளவுக்கு நமக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் இருக்கு. கால்குலேஷன் சொல்லி முன் வைக்கிறாரு. தொண்டர்கள் வந்து தொய்வடைய வேண்டாம். நீங்க பணிகளை செய்யுங்க. கூட்டணி சம்பந்தமா நான் எடுத்துக்கிறேன். கூட்டணி மெகா கூட்டணி அமையும் அப்படின்னு உறுதிப்பட சொல்றாரு இல்லையா?
சார், திமுக அதிமுக என்று இருந்த பைப்போலார் பாலிடிக்ஸ்ல, இருதுருவ பாலிடிக்ஸ்ல இந்த வாட்டி ஒரு சேஞ்ச் வந்திருக்கு. அந்த சேஞ்சை வந்து எடப்பாடி உணர்றாரா இல்லையா? விஜய்னு ஒருத்தர் இருக்காரு, ஒரு பிரபல நடிகர் அவர், அவருக்கு என்ன ஓட்டு இருக்குன்னு தெரியாது. ஆனால் அவர் என்ன சொல்றார்? எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்றார். உங்களுக்கும் திமுகவுக்கும் போட்டின்னா அப்ப அதிமுகவோட ரோல் என்ன? அதிமுக அவர் எப்படி பார்க்கிறார் விஜய்? அதிமுக மூணாவது சக்தியாக தான் பார்க்கிறார். அதிமுக ஓட்டு அவர் எடுப்பார். அதிமுக இடத்துல அவரை பொருத்தி பார்க்கிறார். அப்ப அவரை பொருத்தி பார்க்கிறாருன்னா அதிமுகவோட ரோல் என்ன? அப்ப திமுகவை பிடிக்காதவங்க இதுவரையும் அதிமுக ஓட்டு போட்டிருந்தாங்க. அவங்க பெரும்பாலும் அங்க விஜய்க்கு போட மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்? அப்ப அந்த அந்த நிலைமையை எப்படி வந்து தடுக்க போறாரு எடப்பாடி? நீ பாஜக நீங்க இருக்கிற வரையும் தவெக கூட்டணின்றது கற்பனையில கூட எட்ட முடியாது உங்களால. பாஜகவோட அதிமுக இருக்கிற வரையும் தவெக அங்க கூட்டணி சேராது. அப்படியே அரசியல் எது வேணா நடக்கும்னு பாஜக இருக்கும்போதே தவெக அங்க போய் சேர்ந்ததுன்னா அது தவெகவுக்கும் சேர்ந்து சமாதி கட்டுற ஒரு விஷயமா இருக்கும் ஆக்சுவலா. அதனால பாயிண்ட் என்னன்னா அது இல்லை, தவெகவும் அதிமுகவும் மட்டும் இருந்தால் அந்த கூட்டணி ஏற்படுற அதிர்வுகள் வேற விஷயம்.
தவெக அதிமுக பாஜக இருந்தா அது தோல்வியை தழுவுற ஒரு கூட்டணியா நான் பாக்குறேன். அதனால பாயிண்ட் என்னன்னா அது இல்லை.
ம்ஹ்ம்.
பாயிண்ட் என்னன்னா வந்து நீங்க எப்படி கூட்டணியை கட்டமைக்க போறீங்க? நீங்க வந்து 45 இடங்கள்ல 5000 ஓட்டு கீழே தான் நாங்க தோத்தோம், இந்த வாட்டி அதை சரி பண்ணுவோம்னு சொன்னீங்கன்னா அப்போ திமுக எத்தனை இடத்துல தோத்துதுன்னு அவங்க ஒரு கேப்பை பார்த்து அவங்க அதுல ஒர்க் பண்ண மாட்டாங்களா? வாக்குச்சாவடிக்கு வாக்குச்சாவடி கீழே போய் மைக்ரோல ஏன் வாக்குச்சாவடி வெற்றிச்சாவடின்னு திமுக இன்னைக்கு ஸ்டாலினே போய் உட்காந்து ஒரு வாக்குச்சாவடியில 440 பேர் சேர்க்கணும், இந்த வாக்குச்சாவடியில நம்ம ஓட்டு வரணும்னு அங்க கீழே இருக்கிற கிளைக்கழக செயலாளரோட வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவங்க மைக்ரோ லெவலில் வேலை செய்யறாங்க. ஒரு பூத்துல 1100 பேர் இருந்தாங்கன்னா 500 பேர் ஓட்டை வாங்கணும்னு வேலை செய்யறாங்க. நீங்க என்னதான் பிரச்சாரத்தை கையில் எடுத்தாலும் உங்கள்கிட்ட வலிமையான கூட்டணி இருக்க வேண்டாமா? அவங்க மைக்ரோ லெவலில் வேலை செய்யறாங்கல்ல. நீங்க வந்து என்ன அடிப்படையில் நீங்க நம்புறீங்க? நீங்க அவங்க திமுகவும் போன தடவை தோத்த தொகுதிகளில் எவ்வளவு ஓட்டுல தோத்தாங்கன்னு பார்த்து அந்த இடத்துல வேலை செய்ய மாட்டாங்களா? நீங்க எப்படி வேலை செய்யறீங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் வேலை செய்வாங்க. சரி ரைட்டு, 18% ஓட்டு என்டிஏ வாங்கினாங்க போன வாட்டி, பாஜக தனியா இருந்தாங்க. அதுல இருந்து ஓபிஎஸும் டிடிவியும் இப்போ இல்லையே, அப்போ அவங்களால ஒரு 4-5% ஓட்டு போகுமே. அதுக்கப்புறம் தேவநாதன் யாதவ் அவங்கெல்லாம் வாங்கின ஓட்டு என்னாச்சு?
பாட்டாளி மக்கள் கட்சி உடைஞ்சிருக்கு.
பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ மீண்டும் வந்தாதான் உண்டு, அந்த ஓட்டு என்னாச்சு?
ம்.
அதனால நீங்க உங்ககிட்ட இருந்தே தேமுதிக போயிடுது, அப்போ அவங்க ஓட்டு என்னாச்சு? ரெண்டாவது உங்களுக்கே மீண்டும் உங்களுக்கே வந்து திமுக இல்லாட்டி அதிமுகன்னு மாற்று ஓட்டு உங்களுக்கு தான் போடுவான்னு எப்படி சொல்றீங்க? அது மாறி போனா அதுல எவ்வளவு குறையும்னு சொல்ல முடியாது. அதனால நீங்க போடுற கணக்கு வேற, ஆக்சுவல் கணக்கு வேற. நீங்க வந்து உங்க கூட்டணியை பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அது பலப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை நீங்க ஏற்படுத்த மாட்டேங்கிறீங்கன்னு தான் எங்க முக்கியமான விஷயம். எந்த அடிப்படையில நீங்க கனவுகள் கற்பனையில இருக்கீங்க? 210 தொகுதிகள் எப்படி வரும் உங்களுக்கு? 210 தொகுதிகள், 234 தொகுதிகள்ல நீங்க எத்தனை தொகுதிகளில் போட்டி போட போறீங்க? அதனால உங்க கூட்டணியில யார் இருக்கா? பாஜக, அதிமுக, நீங்க 2 பேர் தான் இருக்கீங்க. இதுவரையும் 2 பேர் தான் இருக்கீங்க. இனிமே யாரும் வரப்போறீங்க சொல்லுங்க? வந்தா பேசிக்கலாம் அதை பத்தி. பாமக அன்புமணி பிரிஞ்சு கிடக்காரு, அது பிளவுபட்டு கிடக்கு. அதுல என்ன ஓட்டு வந்துடும்? அதுல ஓட்டு குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தேமுதிக எப்படி போவாங்கன்னு சொல்ல முடியாது. மீதி புதிய தமிழகம் ஜான் பாண்டியன் அவங்க வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட தொகுதியில தெற்குல வேணா உங்களுக்கு உதவியா இருக்கலாம். அதனால என்ன பெரிய அளவுல தமிழ்நாட்டு அளவில் என்ன சாதிச்சிட போறீங்க? 74 தொகுதிகள் டெல்டாலையும் சவுத்துலையும் 74 தொகுதிகள் முக்குலத்தோரோட ஆதிக்கத்துல இருக்கு. அவங்க டிசைட் பண்ற இடத்துல ஒரு 30-40 தொகுதிகள் இருக்கு. நீங்க சசிகலா தினகரன் ஓபிஎஸ் ஒதுக்கி வச்சுட்டு நீங்க எலெக்ஷன் சந்திச்சீங்கன்னா அவங்க போய் விஜய்கிட்ட சேர்ந்தாங்கன்னா அவங்க நிலைமை என்ன ஆகுது?
ம்.
அந்த தொகுதிகளில் அவங்க ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, உங்க ஓட்டெல்லாம் அவங்க எடுத்துன்னு போயிடுவாங்கல்ல, உங்களுக்கு ஓட்டு வராது இல்ல, அது வேற இருக்கு இல்லையா? அதனால இவர் வந்து கூட்டணியை பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. இவர் என்ன நினைக்கிறாரு, திமுக போனா அதிமுக தான் போடுவாங்கன்னு நினைக்கிறாரு. அது இந்த எலெக்ஷன்ல கிடையாது சார். அதுதான் உண்மை. அந்த அடிப்படை உண்மையை புரிஞ்சுக்காம மேல பில்டிங்கை கட்டமைச்சாருன்னா பேஸ்மெண்ட் வீக்கு, பில்டிங் ஸ்ட்ராங் ஆயிடும். அப்புறம் பேஸ்மெண்ட் வீக்கா இருந்தா என்ன பண்றது?
சார், அப்ப ஆஸ் எ சீனியர் ஜேர்னலிஸ்ட் நீங்க பல தேர்தல்ல பார்த்திருப்பீங்க. இந்த தேர்தல் இந்த இருதுருவ அரசியலையும் தாண்டி தேர்டு ஃப்ரண்டா இருக்கக்கூடிய அந்த ஃபோர்ஸ் விஜய் ஒரு தாக்கம் வந்து அதிமுக ஓட் பேங்க பயங்கரமா அஃபெக்ட் ஆகும்ன்ற சொல்றீங்க ஒரு விஷயத்த.
ஸ்பாயில் பண்ணும்.
ஓகே.
ஸ்பாயிலரா இருப்பார் விஜய். பல தொகுதிகளில் ஸ்பாயிலரா இருப்பார் விஜய்.
ஓ! ம்ஹ்ம்.
அதாவது பாமக தொகுதிகளில் பாமகவுக்கு ஸ்பாயிலரா இருப்பாரு, அதிமுக தொகுதிகளில்
இல்ல இதெல்லாம் கருத்துல வச்சு தானே சார் பிள்ளையார் சுழி போட்டாச்சு. நம்ம கூட வந்துருவாங்க அவங்க. அப்படிலாம் சொன்னாரு.
அப்படிலாம் சொன்னாரு. அவர் பாஜக விட்டு வெளில வரணும்ல, வெளில வந்தா தானே தாவேக்காவோட ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்க முடியும். அது நடுவில் இவங்களும் வந்து அதிமுகவோட ஓட்டுக்களை பிரிக்கிறதுல வந்து தவெக குறியா இருக்காங்க.
ம்.
அவங்க ஆதரவு ஓட்டுக்களை எடுக்கிறது அதுதான் செங்கோட்டையன் சேர்க்கிறாங்க. இன்னும் வரப்போற காலத்துல வந்து இன்னும் முன்னாள் மந்திரிகள் பல பேரை சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி சேர்க்கும்பொழுது அதிமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் மட்டும் இல்லாம அதிமுக ஆதரவு ஓட்டுகளும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த பாயிண்ட்ல வந்து தவெக ஒர்க் பண்றாங்க. அவங்க வந்து திமுக அதிமுக பிடிக்காதவங்க ஓட்டையும் அவங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழல்ல அவங்க ஒர்க் பண்ணும்போது அவங்க ரசிகர்கள் ஓட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழல்ல ஒர்க் பண்ணும்போது அதிமுக வந்து மூணாவது இடத்துக்கு போகும்னு தினகரன் சொல்றாருல்ல, அதிமுக பாஜக கூட்டணி என்டிஏ கூட்டணி மூன்றாவது இடத்துக்கு போகும்னு தினகரன் சொல்ற பாயிண்ட் இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட ஒர்க் அவுட் ஆகுமோன்ற சந்தேகம் கூட எனக்கு இருக்கு ஆக்சுவலா.
ம். <laughs> அந்த 3வது இடத்துக்கு போற அளவுக்கு ஆகுங்கிற நிலைமை சொல்றீங்களா சார்? அதிமுகவுக்கு.
அதான் அது ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து இவங்க கிட்ட இவங்க அதிமுகவும் பலமா இல்லை, பாஜகவுக்கும் எதிர்ப்பு ஓட்டுகள் நிறைய இருக்கு.
சார்
திமுகவுக்கு எதிரான அதிருப்தி ஓட்டுகள், ஆன்டி இன்குபன்சி ஓட்டுகள்லாம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. அதுலயும் வந்து விஜய் பங்கு போட்டுப்பார்ல, எல்லாமே ஷேர் ஆகுது.
ஓகே.
அந்த திமுக எதிர்ப்பு ஓட்டுகள்லாம் ஷேர் ஆகுது இல்லையா? ஷேர் ஆகும்போது தனக்கு வரக்கூடிய வாக்குகளை அதிமுக மிஸ் பண்ணுது இல்லையா? அந்த பாயிண்ட் இருக்குல்ல.
ஓகே. சார் இப்ப நீங்க இப்போ இந்த பொதுக்குழு மூலியமாக பிரிந்தவர்களை எக்காரணத்தை கொண்டும் நம்ம வந்து சேர்க்கக்கூடிய நிலையில இல்ல. எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர். இப்ப இருக்கக்கூடிய நிலை தான் அதிமுக அப்படின்ற ஒரு முன்முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்ப தெளிவுபடுத்திட்டாங்க. இப்போ பிரிந்தவர்கள் குறிப்பாக தினகரன், ஓபிஎஸ், சசிகலா அம்மையார் இவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கருத்துக்கள் கூறிட்டு வர்றாங்க. ஓபிஎஸ் மட்டும் நான் எப்படியாவது இணையணும் அப்படின்னு சம்பந்தமா தான் நான் அமித்ஷாவை பார்த்துட்டு இருந்தேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ ஓபிஎஸ் போன்றவர்களுக்கெல்லாம் என்ன சான்சஸ் இருக்கு, அவங்களுக்கு என்ன சாய்ஸஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி. இரண்டாவது, இந்த இவர்கள் எல்லாம் ஆத்திரமூட்டும் விதமாக இந்த பொதுக்குழு நடந்துருச்சு. எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவாங்க எடப்பாடி பழனிசாமியை மேலும் பலவீனப்படுத்துவதற்கு?
ஓபிஎஸ்க்கெல்லாம் அவருக்கு வாய்ப்பு வந்து அவர் விஜய் கூட போகலாம், இல்லை திமுக கதவை மீண்டும் தட்டலாம். அந்த ரெண்டு பாயிண்ட்.
ஓகே.
ஒரு அமைப்பு ஒன்று ஆரம்பிச்சு திமுகவோட ஒரு இணையத்துக்கான வாய்ப்புகள், இல்லை விஜயோட இணையத்துக்கான வாய்ப்புகள், கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள். தினகரன் இப்பவே வந்து விஜய்க்கு ஆதரவாக தான் பேசிட்டு இருக்காரு. அவர் விஜயோட சேர்றதுக்கான வாய்ப்புகள். ஆனால் சசிகலாலாம் உங்களுக்கு வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க, பிரச்சாரமே பண்ண மாட்டாங்க, பேசாமே இருந்துருவாங்க. அவங்க அதிமுகவுக்கு எதிராக எதுவும் பண்ண மாட்டாங்க, அவங்க சைலண்டாக இருந்துருவாங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்னு பேசாமல் இருந்துருவாங்க. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேருமே வந்து விஜய்க்கு ஆதரவாக போய் சேரும்போது பெரிய பிரச்சனை வரும். இப்போ ஓபி நீங்க சொல்ற மாதிரி அண்ணாமலையோட ரோலை வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ண வேண்டியது அவசியம் இருக்கு. அண்ணாமலை என்ன மாதிரி ரோல் எடுப்பார்?
ஓ!
அவருக்கும் எடப்பாடி எதிரி தான். அவருக்கும் எடப்பாடி எதிரியா தான் இருக்காரு. அவர் பாஜக
சார், அவர் முதலமைச்சர் வேட்பாளரா அவர் வந்து முதலமைச்சர் ஆக்கணும் நம்ம தொண்டர்கள் அப்படின்னு சொல்லி நெல்லையில நடந்த பூத் கமிட்டி மாநாட்டுல அமித்ஷா முன்னிலையில பேசினவர் சார் திரு அண்ணாமலை அவர்கள்.
அப்புறம் அதுக்கப்புறம் அவர் பேசலையே, மனசு ஒண்ணு சொல்லுது வாய் ஒண்ணு பேசுதுன்னு தானே அவர் சொல்லிட்டு இருக்காரு. நான் பிடிச்சா இருக்க போறேன் இல்லாட்டி கிளம்ப போறேன்னு தானே சொல்லியிருந்தார். அவரை பொறுத்த மட்டும் அவர் ஒரு ஏதோ ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்காரு சார். அதை செயல்படுத்துறதுக்கான நேரத்தை அவர் பார்த்துட்டு இருக்காரு. அதை வந்து இந்த எலெக்ஷனுக்குள்ள அந்த வாய்ப்பு கிடைக்கல, நம்ம பாஜகக்குள்ளேயே நம்ம கடத்தின்னு போகணும்னா கடத்தின்னு போயிடுவார், அதுலயே போவாரு.
ஓகே.
ரொம்ப அதிகமா பட்டும் படாமல் அப்படியே போயிடுவாரு. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் ஏதாவது முடிவு எடுக்கலாம், சொல்ல முடியாது. அவரோட நோக்கம் என்னன்னா எடப்பாடி வலுப்பெறக்கூடாது அரசியல் ரீதியா. அது கொங்கு மண்டல பாலிடிக்ஸ்லயும் அவருக்கு ஒத்து வராது, அவருடைய பதவியை பிடிங்கிறதுலையும் அவர் கோபமா இருக்காரு. அதனால வந்து அவர் வந்து எடப்பாடிக்கு எதிராக இருக்கார். ஆனா பாஜக இருந்துட்டே என்ன பண்ண போறாருன்றதான் இனிமே அது புரியாத புதிரா இருக்கு. பட் நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா, அவர் முந்தி மாதிரி பிரச்சாரம் பண்ணுவாரான்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. பிரச்சாரம் பண்ணுவாரா ஏன்னா அவருக்கு ஏதோ 11% ஓட்டு வாங்கிட்டாரு, 18% மொத்தமா வாங்கிட்டாருன்னா ஓபிஎஸ் தினகரன் இல்லாட்டி எவ்வளவு ஓட்டு போகும்னு சொல்ல முடியாது.
ம்.
அப்புறம் வந்து ஒட்டுமொத்த முக்குலத்தோர்களும் வந்து கோபமா இருந்தாங்கன்னா பாஜக அதிமுக போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால வந்து பாயிண்ட் என்னன்னா வந்து அதிமுக இழக்கிற ஓட்டுகள் அதிகமா இருக்கு, அதை வந்து சேர்க்கிற ஓட்டுகள் ரொம்ப குறைவா இருக்கு. அதுதான் வந்து எடப்பாடி உணர வேண்டிய ஒரு விஷயமா நான் பாக்குறேன்.
சோ அந்த தீவிரத்தன்மைகள் எல்லாம் உணராமல் தான் இந்த பொதுக்குழுவை நடத்திருக்கிறார். தவெக ஒரு மிகப்பெரிய ஒரு டேஞ்சரஸ் ஃபேக்டராக ஏடிஎம்கேவுக்கு இருக்கும். அதை வந்து உணராமல் எடப்பாடி பழனிசாமி இவ்வாறான கருத்துக்களை கூறுறாருன்னு நீங்க பகிரங்கமா நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
ஆமா ஆமா, அவர் வந்து யதார்த்த நிலைமையை உணராம வந்து ஏதோ ஒரு இதுல இருக்கார், கற்பனையில உலாவின்னு இருக்கார். அவர் யதார்த்த நிலைமை கிரவுண்ட் லெவல் சுச்சுவேஷனை உணராத இருக்கார். அதுதான் அவருடைய வீக்னஸா நான் பாக்குறேன். ஆக்சுவலா ஒரு முதலமைச்சர் கனவுல இருக்கிறவரு, அனைவரையும் அரவணைத்துக் கொண்டு ஒரு மெகா கூட்டணி கட்டமைக்க வேண்டிய பொறுப்புல இருக்கிறவரு, யாரும் வந்தாலும் பரவாயில்ல வராட்டியும் பரவாயில்லன்னு ஒரு ஒரு விட்டேத்தியா வந்து ஒரு எதையும் கண்டுக்காம ஒரு கவலைப்படாம இருக்கிற ஒரு போக்கு இருக்குல்ல, அது அவருக்கு எப்படி உதவி பண்ணும்?
ஓகே.
அந்த போக்கு அவருக்கு உதவி பண்ணாதுன்றது என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
Thank you.